முல்லைத்தீவில் இராணுவ முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் 5 இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை குறித்த இளைஞனின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. குறித்த இராணுவ முகாமிற்கு சென்ற ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் மற்றொரு நபருக்கு முதுகு பகுதிகளில் பலத்த அடிகாயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலதிக விசாரணைகளை ஒட்டி சுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
දැන් අද බැරි නම් හෙට
හෙට පුළුවන්.
හෙට කරනවා. හෙට උදේ කරනවා කිව්වා.
කරලා මේ වන්ට.
ඔව් ඒක දැන් ඒගොල්ලෝ අර නෝනා එහෙම ඉන්නවනේ ගිහිල්ලා නේ.
ඔව් ඔව්.
ඔව් ඔව්.
பயப்படறதுக்கு நாங்க பயப்பட முறைப்படியும் பைப்புக்கு இங்க அனுப்புவோம் நாங்க.
ඒ අපිට දැන් ඒක අම්මා අපේ වැඩක් නෙමෙයි.
அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் இங்க யாழ்ப்பாணம் அனுப்புறது, இங்க வைக்கிறது உங்களை பொறுத்தது.
ඒක ඒ වයිෆුයි එයාලයි කරගන්න ඕන එකක්. ඒක අපිට අයිති නෑ. අපිට තියෙන්නේ ඉන්ක්වයරි.
அது எங்களுக்கு அதுல உரிமை வராது. நாங்க அவர் இப்போதைய அவர் இதுல முறைப்படி இருக்கிறது அவர் மனைவியார்.
ඔව්.
அவர் எங்கட
හරි.
மனைவியாருக்கு தான் நாங்க பாரம் கொடுப்போம்.
හරි.
மாமனார் போயிருக்காரு.
දැන් අපි දැන් අරන් ගිහලා අපිට වැඩ තියෙනවා.
அதுக்கு இல்லை, மனைவியார்கிட்ட தான் பாரம் கொடுப்போம் நாங்க.
අපි ඔව්. අපිට දැන් මේ ආමි ගෑ ඉන්නවා.
அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க முடிவு.
දැන් ඇරෙස්ට් කරලා තියෙනවා. ඒගොල්ලෝ අපිට රිමාන්ඩ් කරන්න.